Thanks. நல்ல இப்பொழுதும் நாம் தொடர்ந்து Spirit of Prophecy படிப்பதற்காக நம்ம கடந்து போகலாம். இந்த நாளில் நம்ம என்ன படிக்க போகிறோம் அப்படின்னா, யோவான் எழுதின சுவிசேஷம் 2ஆம் அதிகாரம் வசனம் 4 வாசிக்கலாம். அதற்கு இயேசு, ஸ்திரீயே,
ஸ்திரீயே, எனக்கும் உனக்கும் என்ன?
எனக்கும் உனக்கும் என்ன?
என் வேளை இன்னும் வரவில்லை என்றார்.
என் வேலை இன்னும் வரவில்லை என்றார். சரிதானே? யார் யார்கிட்ட பேசுறது இந்த விஷயம்? மரியாளும் ஏசப்பாவும் பேசிக்கிறாங்க. எங்க? கானா ஊர் கல்யாணத்துல. ரைட்? சரி, இப்போ அடுத்த ஒரு விஷயத்தை பார்க்கலாம். என்ன நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, இங்க மரியாளுடைய புரிதல் கிறிஸ்துவை பற்றி எப்படி இருந்தது, மரியாளை பற்றி நாம் புரிந்து கொள்ள வேண்டியது என்ன? சரிதானா? இதுல அந்த 2ஆம் அதிகாரம் 4வது வசனம் தானே வாச்சோம். இந்த 4வது வசனத்தை எப்படி தீர்க்கதரிசி விளக்குறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும், ரெண்டாவது வந்து மரியாதை பற்றின புரிதல் எப்படி நமக்குள்ள இருக்கணும் அப்படிங்கிறதையும் தான் நம்ம என்ன செய்ய போறோம், பார்க்க போறோம். சரிதானே? ரைட்டு தான் Spirit of Prophecy. அவ்வளோதான். நீங்க முன்னாடி போட்ட படத்தையும் போட்டுருங்க. ஓகே, பாருங்க, மரியாளுடைய புரிதல் கிறிஸ்துவை பற்றி எப்படி இருந்தது, மரியாதை பற்றி நாம் புரிந்து கொள்ள வேண்டியது என்ன? சரிதானே? பாருங்க என்ன சொல்றாங்க, என்னுடைய வேலை இன்னும் வரவில்லை என்ற அவரது வார்த்தைகள். இப்ப அதான் நம்ம படிச்சோம், 2ஆம் அதிகாரம் 4வது வசனம். என்னுடைய வேலை இன்னும் வரவில்லை என்ற அவரது வார்த்தைகள் கிறிஸ்து பூமியின் மீது இருந்த போது அவர் செய்த ஒவ்வொரு செயலும் நித்திய காலமாக உண்டாயிருந்த திட்டத்தின் நிறைவேறுதலாக இருக்கிறது என்னும் உண்மையை சுட்டி காட்டுகிறது. சரிதானே? இது ஓகேவா? சரிதானே? ஒவ்வொரு செயலும் நித்திய காலமாக உண்டாயிருந்த திட்டத்தின் நிறைவேறுதலாக இருக்கிறது என்னும் உண்மையை சுட்டி காட்டுகிறது. அவர் இந்த பூமிக்கு வரும் முன் அந்த திட்டம் அதன் எல்லா பகுதிகளின் விவரத்துடனும் அவர் முன் வைக்கப்பட்டிருந்தது. சரிதானே? ஆனால் அவர் மனிதர்களிடையில் நடந்தபோது பிதாவின் சித்தத்தினால் படிப்படியாக வழிகாட்டப்பட்டிருந்தார். சரிதானே? அவர் பூமியில இருக்கிற பொழுது ஸ்டெப் பை ஸ்டெப்பா தான் என்ன வருது, அவருக்கு எல்லா ரெவலேஷனுமே அவருக்கு கிடைக்குது பிதா கிட்ட இருந்து. சரிதானே? அவர் தான் கைட் பண்ணப்படுறார். குறிப்பிட்ட வேளையில் செயலாற்ற அவர் தயங்கவில்லை. ஏதாவது ஒரு குறிப்பிட்ட பர்டிகுலர் டைம்ல அவர் வந்து என்ன செய்யல, அவர் தயக்கம் காட்டல. காலம் நிறைவேறும் வரை அதே கீழ்ப்படிதலுடன் அவர் காத்திருந்தார். சரிதானே? இப்ப இந்த வசனத்தை எப்படி விளக்கியிருக்காங்க அப்படிங்கறத நீங்க பார்க்கணும்.
அடுத்து, அவருடைய வேலை இன்னும் வரவில்லை என்று இயேசு மரியாளிடம் கூறியதில் அவளது மக்களுடன் சேர்ந்து அவள் பொதுவாக கொண்டிருந்து அல்லது ஆனால் சொல்லாத அவளது எண்ணங்களுக்கு அவர் பதில் கொடுத்திருந்தார். அந்த வசனத்தை விளக்குறாங்களா? அவருடைய வேலை இன்னும் வரவில்லை அப்படிங்கிறத முன்னாடி பாராவில விளக்கிட்டாங்க. இப்ப மரியாள் எப்படி புரிஞ்சிருக்காங்கிறத விளக்குறாங்க. சரிதானே? அவளது எண்ணங்களுக்கு அவர் பதில் கொடுத்திருந்தார். அவர் தம்மை மேசியாவாக காண்பித்து இஸ்ரவேலின் சிங்காசனத்தை எடுத்துக்கொள்வார் என அவள் நம்பினாள். சரிதானே? இப்ப அந்த வசனத்தை அவங்க எப்படி புரிஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. ஆனால் அந்த வேலை வரவில்லை. அரசராக இல்லாமல் துக்கம் நிறைந்தவராக துயரங்களுடன் அறிமுகமானவராக மானிடத்தின் பங்கை இயேசு ஏற்றுக்கொண்டார். சரிதானே? இப்போ ஒரு வசனத்தை எப்படி அவங்க நம்மளுக்கு டீச் பண்றாங்கிறத நம்ம இந்த ரெண்டு பேராவில இருந்து என்ன பண்ணணும், புரிஞ்சுக்கிடணும். புரியுதா உங்களுக்கு எப்படி Spirit of Prophecy எழுதப்பட்டிருக்கு, தீர்க்க தரிசன ஆவி எப்படி வந்து ஒரு வசனத்தை விளக்கி காட்டுறாங்க அப்படிங்கிறதா இதுல இருந்து நம்ம படிச்சுக்கிற முக்கியமான விஷயம். சரிதானே? இப்படிதான் நம்ம Spirit of Prophecy படிக்கணும். அதாவது எலன் ஒயிட் புஸ்தகத்தை இப்படிதான் நம்ம படிக்க பழகணும். இப்ப பாருங்க, அடுத்து இன்னொரு விஷயம் சொல்றாங்க. விழுந்து போன நமது இனத்தின் ஒரே நம்பிக்கையாக கிறிஸ்து இருக்கிறார். தேவ ஆட்டுக்குட்டியின் மூலமாகத்தான் மரியாள் ரட்சிப்பை காண முடியும். மரியாளை பத்தி பேசுறாங்களா இப்போ? மரியாளை பத்தி பேசுறாங்க. தேவ ஆட்டுக்குட்டியின் மூலமாகத்தான் யாருக்கு ரட்சிப்பு இருக்கு? மரியாளுக்கு ரட்சிப்பு இருக்கு. ஆனா உலகம் எப்படி நம்புது? வேற மாதிரி நம்புது. சரிதானா? அவளுக்குள்ளாக அவள் எந்த புண்ணியத்தையும் உடையவளாக இருக்கவில்லை. அவங்கள்ட்ட எந்த புண்ணியமும் கிடையாது. இயேசுவுடன் உள்ள அவளது தொடர்பில் மற்றெந்த மனித ஆத்மாவையும் விட அவள் அவருடன் எந்த விதமான மாறுபட்ட ஆவிக்குரிய உறவை உடையவளாகவும் இருக்கவில்லை. ரைட்டா? சரி பாருங்க, அவளுடைய மகனாக மனிதகுமாரன் என்னும் உறவிற்கும் தேவனுடைய மகனாக தேவகுமாரன் என்னும் நிலைக்கும் இடையிலுள்ள வேற்றுமையை அவர் தெளிவுபடுத்துகிறார். சரிதானே? சரி, அப்ப இப்படிதான் மரியாளுடைய விஷயம் இருக்குது. அவர்களுக்கு இடையில் இருந்த உறவினர்கள் என்னும் பிணைப்பு அவளை எந்த வகையிலும் அவருக்கு சமமாக வைக்கவில்லை. இப்ப மரியாளை எங்க வச்சு பார்க்கணும் அப்படிங்கிறதையும் இங்க டீச் பண்ணிட்டாங்க. அடுத்து பாருங்க, அவர் சிறுவனாயிருந்த போது ஆலயத்திற்கு சென்றிருந்த சமயத்தில் அவரது ஊழியத்தின் ரகசியம் அவர் முன் திறக்கப்பட்ட போது, என் பிதாவுக்கு அடுத்தவைகளில் நான் இருக்க வேண்டியதென்று அறியீர்களா என்று கிறிஸ்து மரியாளிடம் கூறியிருந்தார். லூக்கா 2:49 இதை வாசிக்கிறோம். அது அவரது வாழ்க்கை முழுவதையும் ஊழியத்தையும் குறிக்கும் முக்கியமான நோக்கமாக இருந்தது. இந்த உலகத்தில் அவர் நிறைவேற்றும்படியாக வந்த பெரும் மீட்பின் பணியில் ஒவ்வொன்றும் அவரது பணிக்கு கட்டுப்பட்டவையாக வைக்கப்பட்டிருந்தது. இப்பொழுது அந்த பாடத்தை அவர் மீண்டும் கூறினார். எந்த பாடத்தை மறுபடியும் கூறுறாருன்னு இந்த வசனத்துக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாங்க. ரெண்டாவது அதிகாரம் நாலாவது வசனத்துக்கு எங்கிருந்து எக்ஸ்பிளனேஷனை போடுறாங்க? லூக்கா 2:49 தூக்கி போடுறாங்க இங்க. சரிதானே?
இயேசுவின் ஊழியத்தை இயக்குவதில் மரியாளுக்கு சிறப்பான உரிமையையும் ஓரளவிற்கு அருகதையும் கொடுக்கும் வண்ணம் அவளது உறவை கருதுவதில் என்ன இருந்துச்சாம்? ஆபத்து இருந்துச்சு. அதனால அவங்க தான் டைரக்ட் பண்றாங்க, அவங்க தான் பெரியவங்க அப்படிங்கிறதுக்கான எந்த விஷயமும் அங்க இல்லை, அது ஆபத்து அப்படின்னு சொல்றாங்க. அடுத்த விஷயத்தை பாருங்க. கிறிஸ்துவின் ஊழியத்தை பற்றின சரியான அறிவு மரியாளுக்கு இல்லாமல் இருந்த போதிலும் அவரை அவள் தெளிவாக நம்பினாள். மரியாளை பத்தி என்ன சொல்றாங்க இங்க? கிறிஸ்துவின் ஊழியத்தை பற்றின சரியான அறிவு யாருக்கு இல்லையா? மரியாளுக்கு இல்ல. நம்ம என்ன படிச்சோம்? மரியாளை பற்றி நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, மரியாளுடைய புரிதல் என்ன, இவ்வளவுதான். சரிதானே? இதைத்தான் தீர்க்கதரிசி நமக்கு சொல்லி கொடுக்குறாங்க. இதை நம்ம படிச்சுப்போம். எங்கிருந்து படிக்கிறோம்? டிசைர் ஆஃப் ஏஜஸ்ல 15வது சாப்டர்ல பக்கம் 145 144 இந்த விஷயங்களை நம்ம படிச்சுக்கிறோம். அதனால நாம Spirit of Prophecy படிக்கிறப்போ இப்படிதான் படிச்சு ஒரு விஷயத்தை நாம தெரிஞ்சுக்கிடணும். இதுதான் வந்து நம்ம முதல்ல சபைகளுக்கு ஆலோசனைன்னு வச்சிருந்தோம். இப்போ அதை கொஞ்சம் அப்படி நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா, எப்பொழுதும் போல நம்முடைய சபை நம்புகிறதை போல ஸ்பிரிட் ஆஃப் ப்ராபஸின்னு சொல்லி நம்ம படிக்க ஆரம்பிக்கிறோம். இது மாதிரி படிக்கிறதுக்கு பழகி பாருங்க, உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பார்.